நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறையா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இல்லத்தரசிகள் வந்து கமாண்டில் கேட்டிருந்தீங்க, பெயிண்டை பற்றியே போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இந்த மாதிரி வந்து வாஷ் பேஷனு கிச்சனில் உள்ள நம்ம பாத்திரம் கழுவக்கூடிய அந்த ட்ரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அடப்பு விழுந்துருது, அதுக்கு என்ன ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கண்டு அதுக்காண்டி தான் வந்து இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டீ காக். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபெவிகால் கம்பெனி தயாரிப்பில் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 40 கிராம் ஜி வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து 25 ரூபாய் வந்து இப்போ ரேட்டில் கடையில் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது பைப்பில் எங்கனங்கன வந்து அடப்பு இருக்கோ அதை பூரா எடுத்து விட்றோம். அதாவது வாஷ் பேஷனுக்கும் நம்ம வந்து கிச்சனில் உள்ள சிங்க்குக்கும் இப்போ வந்து நம்ம இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம்லேயுமே வந்து லாக் ஆகிருக்கிறதுக்கு இந்த இதை பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம பாத்திரம் கழுவக்கூடிய இந்த சிங்கில் பாருங்கள் எப்படி வந்து தண்ணி லாக் ஆகி நிற்கிதுன்னு பாருங்கள். காரணம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா உள்ள அடப்பு அடைச்சிருக்கு. இதை வந்து எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை மட்டும்தான் நம்ம சேனலில் இது வரைக்கும் வீடியோவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம பண்ணக்கூடியது இப்போ கொஞ்சம் வந்து சுடுதண்ணியை நம்ம தேவைக்கு வந்து எடுத்துக்கணும். நல்லா கொதிக்க வச்சுட்டு சுடுதண்ணி பயன்படுத்துறது மிக்க நல்லது. காரணம் என்னான்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ சாதாரண தண்ணியை நம்ம வந்து கூலாக வந்து ஊற்றலாம். அப்படி ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு போகாது. இந்த மாதிரி சுடுதண்ணியாக ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கையும் சேர்த்து அந்த உள்ளே இருக்க அடப்பு இடப்புலாம் வந்து மேக்ஸிமம் வந்து எடுத்துடும். அதுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணியை நம்ம எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி சுடுதண்ணியை ஃபுல்லாக வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம எடுக்கும்போது இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்க டீ கிளாக் வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு சும்மா கையில் போட்டு காட்டுறேன். இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே டைரெக்டாக வந்து எந்த இடத்துல லாக் ஆகுதோ அந்த இடத்துல வந்து நேராக வந்து அந்த ஓட்டையிலே அப்படியே போட்டுருங்க. போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக இறங்கிரும்.
இப்போ வந்து நீங்கள் வாஷ் பேஷனாக இருந்தாலும் சரி, இப்போ சிங்காக இருந்தாலும் சரி, ரெண்டுக்கு நடுவில் வந்து அந்த தண்ணி போகிற இப்போ நீங்கள் அந்த பைப்பை பார்க்கலாம், இதில் எவ்வளோ வளவு இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி வளைஞ்சிருக்க இடத்துல போய் அடைச்சிக்கிறோம். அப்படி அடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம சரி பண்ணால் ரொம்ப ரிஸ்க்கு. காரணம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பைப் லைனிங் எல்லாம் உடச்சி எடுக்கணும். அதுக்கு நம்மளுக்கு அந்த ரிஸ்க்கு நம்மளுக்கு தேவையில்லை. அதுக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா நேராக அந்த பைப்புக்கு நேராக நம்ம வாங்கிட்டு வந்திருக்க அந்த பவுட்ரை வந்து நேராக வந்து கொட்டிடணும். இப்போ பார்க்கலாம் நீங்கள் கண் கூட எப்படி புரிஞ்சு கொடுக்குன்னு பாருங்கள். இப்படி போட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுடுதண்ணியை எடுத்து அதுக்கு மேலே நம்ம அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது என்ன செய்யணும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து டஸ்ட் இருந்தாலும் சரி, இல்லை என்ன பிசுக்கு இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அப்படியே அந்த பவுட்ரு போய் என்ன செய்யணும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே பூரா வந்து அதை அப்படியே க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இது வந்து ஒன் டைம் பண்ணுங்கள், இல்லை ரெண்டு டைம் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து இதுலேருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ நீங்கள் நம்ம வாஷ் பேஷன்லேயும் நம்ம வந்து அந்த பிரச்சனைக்காண்டி இப்போ போடுறோம். போடும்போது பாருங்கள், அதுலேயும் வந்து இப்போ சுடுதண்ணி வந்து அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க அந்த கசடு எல்லாமே வந்து வெளியேறிடும். நம்மளுக்கு எந்த ஒரு அடப்பும் இருக்காது. இதனால் வந்து என்னான்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு டென்ஷன் தேவையில்லை. இது வந்து சிம்பிளான மெத்தேடு தான். இது எல்லா கடையிலுமே கிடைக்கக்கூடியது தான். உங்களுக்கு 25 ரூபா தான் வந்து ஒரு பேக்கேஜ் கிடைக்கும். இது வந்து 40 கிராம் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து வழக்கம் போல் சுடுதண்ணியை வந்து அப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் பச்சை தண்ணியும் பயன்படுத்தலாம். ஆனால் வந்து சுடுதண்ணி பயன்படுத்துறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். காரணம் ஏற்கனவே உங்களுக்கு வந்து ரீசன் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிடும். தண்ணி சுட வச்சு ஊற்றுறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் ரொம்ப கொதிக்க வச்சு ஊற்றுறாதீங்க. காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா பைப்பு வந்து இலகிரும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பாத்ரூமில் பாருங்கள், அந்த வேஸ்ட்டு நிற்கக்கூடிய அந்த சில்வர் இருக்குது பாருங்கள், அதில் மட்டும்தான் அந்த பவுடரை கண்டிப்பாக போடணும். டைல்ஸில் போடக்கூடாது, கண்டிப்பாக நீங்கள் போடக்கூடாது. காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது பயங்கரமாக வழுவக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. டைல்ஸ்லேயும் வீட்டுக்குள்ளேயும் எங்கேயும் போட்டுறாதீங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து வழுக்கி நம்ம கீழே விழுந்துருவோம். அதனால் வந்து பெண்கள் கவனமாக வந்து இதை கையாளணும். இதை மெயினாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தப்பி தவறி தரையில் விழுந்துச்சுன்னா வழுக்கி விழுந்துருவீங்க. அதனால் வந்து மெயினாக வந்து இதை கவனம் கொள்ளுங்கள். இப்போ நம்ம போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியை திறக்க போகிறோம் பாருங்கள். தண்ணியை திறந்து விட்றோம் பாருங்கள். அந்த இருந்த அடப்பு எல்லாமே வந்து இப்போ நம்மளுக்கு வெளியேறிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளியராக வந்து தண்ணி வந்து வெளியே போகுதுன்னு பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து டஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாமே வெளியேறிடுச்சு. இப்போ எவ்வளோ க்ளியராக தண்ணி வந்து வெளியேறிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள்.
சில பேர் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆசிட்டை வாங்கி பயன்படுத்துங்கன்னுவாங்க. ஆசிட் ஊற்றும் போது என்ன செய்யணும் வந்து பார்த்திங்கன்னா பைப் லைனிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆயிரும். அதுலேருந்து நம்ம வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றி அந்த ஆசிட்டை கலக்கிறதுன்னு தெரியாது. அதனால் வந்து இந்த பொருளை நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் வந்து ஆசிட்லேருந்து நீங்கள் தேவையில்லாமல் ஆசிட் வாங்கி பயன்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் கண்கூடா பார்க்கலாம் எப்படி தண்ணி வந்து எவ்வளோ ஃப்ரீயாக போகுது பாருங்க வாஷ் பேஷனில். உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை மட்டுமே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. பெல்லை வந்து ஹாலில் போட்டுக்கோங்க. நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சமத்.